Hi friends, welcome back to AvvNat Creations. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சன்னா மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு ஒன் பாட் ரெசிபி தான், குவிக்காக செஞ்சிடலாம் வாங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, மூணு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அது லைட்டாக பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, கொஞ்சம் இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சன்னா மசாலா, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் கொண்டக்கடலையை ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவு சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா லைட்டாக கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு மூணு விசில் வர வரைக்கும் வேக வைங்க.
குக்கர் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு சர்விங் பாட்டில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ஃபைனலாக கொஞ்சம் கசூரி மேத்தி ஆட் பண்ணிடலாம். இது ஒரு நல்ல ஃப்ளேவர் தரும். அவ்வளோதாங்க, சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, பூரி எல்லாத்தோடையும் செம காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.